வணக்கம், இது உங்கள் black sea. பிகைன்வுட்ஸ்ல இருந்து சீமானுடைய தாயார் கிட்ட ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூல மலையாளியா நாங்களா, மலையாளினா எனக்கு என்னன்னே தெரியாதுங்க, அப்படி யாரு சொல்றா, அவங்கள கூட்டிட்டு வாங்க, நான் பேசுறேன், நான் தமிழ்ல தான் பேசுவேன், என் சொந்த ஊர் இது, என் குலதெய்வம் இது அப்படின்னு சொன்ன உடனே இந்த தம்பிங்களாம் அந்த வீடியோவை வைரல் ஆக்கிட்டு யாரெல்லாம் வந்து சீமான மலையாளின்னு சொன்னீங்களோ அவங்களாம் அந்த லைன்ல நில்லுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா தம்பி, அந்த அம்மா தான் மஞ்சப்பைய தூக்கிட்டு கேரளால இருந்து இங்க மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மொழி வாரியா பிரிக்கும் போது பிரிஞ்சிருந்திருக்கலாம். இந்த கேள்வியை நீ யார்கிட்ட கேட்டிருந்திருக்கணும் அப்படின்னா சீமானுடைய தந்தையோட தந்தையிட்ட கேட்டிருந்திருக்கணும். சரி, நீங்க யாரெல்லாம் தெலுங்கர்கள், கன்னடர்கள், வந்தேரிகள் பிரிச்சு பேசுறீங்களோ அவங்களோட அப்பா அம்மா கிட்ட போய் இதே மாதிரி பேட்டி எடுத்து நீங்க என்ன ஊருன்னுலாம் கேட்டீங்களா? ஏன்னா அவங்களுக்குமே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சொந்த ஊர் இருக்கும், இங்க ஒரு குலதெய்வம் இருக்கும். அப்புறம் நீங்க எப்படி அவங்களை பிரிச்சு பாக்குறீங்க? கலைஞரை நீங்க சொல்றீங்க, கலைஞருக்கு திருவாரூர்ல சொந்த ஊர் இருக்கு, அவருக்கு குலதெய்வம் இங்கதான் இருக்கணும் கண்டிப்பா இல்லையா? தமிழ் தான் பேசுறாரு, அவர் எப்படி தெலுங்குன்னு சொல்றீங்க? சாதி அடிப்படை இல்லையா? இப்போ கன்னட செட்டியார்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அருப்புக்கோட்டை பக்கத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு குலதெய்வம் அங்கேயே சுத்தி சுத்தி இருக்கும். இதே இந்த தெலுங்கர்களெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய சாதியினர் இருக்காங்க, அவங்கள தமிழ் சாதியினர் இருக்காங்க, தெலுங்கு சாதியினரும் இருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா திருச்சி பக்கத்துலயோ எங்கேயோ அவங்களுக்கு ஒரு ஊர் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்குது. இப்ப எந்த வரையறையில இவங்க இல்லைன்னு நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்றீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அதாவது திருப்பதி வேணுமா சென்னை வேணுமான்னு கேட்டப்போ நம்ம சென்னையை எடுத்துக்கிட்டோம். இப்ப திருப்பதியில இருந்த தமிழர்கள் அங்கேயே தங்கி இருந்திருப்பாங்க, இப்ப அவங்க ஆந்திரா கூட சேர்ந்திருப்பாங்க. சென்னையில இருந்த தெலுங்கர்கள் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள தங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான மைக்ரேஷன் இல்லாட்டினா அந்த காலத்துல வந்து அடிமைகளா வந்தவங்களா இருக்கலாம், ராஜா கூட பணிவிடை செஞ்சவர்களா இருக்கலாம், இல்ல ராஜா கூடயே வந்தவர்கள் ராஜ வம்சத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி சாதியும் எடுத்துக்கிட்டேன்னா தமிழ்நாட்டிலையும் பூர்வக்குடியா ஒரு சில சாதிகள் இருந்திருக்கு, அந்த சாதிகள் வந்து வேற இடத்துலயும் இருந்திருக்கு. அவங்க திரும்பி வரும்போது தெலுங்கர்களா வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு அருந்ததியர்கள். இப்போ தெலுங்கு அருந்ததியர்களும் இருக்காங்க, தமிழ் அருந்ததியர்களும் இருக்காங்க. அதுலயும் ஒரு பையன், ஒரு தம்பி வந்து ரொம்ப விவரமான தம்பி, சீமானோட தம்பி எவ்வளவு விவரமா இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த விவரத்தோட என்ன கேக்குறான்னா, நீங்க தெலுங்கர்னா தெலுங்கர்னு ஒத்துக்க வேண்டியதானே, உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு வருத்தம், தமிழர்னு ஏன் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதே தான் நான் உங்ககிட்டயும் கேக்குறோம், நீங்க மலையாளினா மலையாளின்னு ஒத்துக்கோங்க, நீங்க ஏன் தமிழர்னு ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல சொல்றதுக்கு, அதே மாதிரிதான் அவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அருந்ததியர்களாலே வந்து தெலுங்கர்கள்னு சொல்லி சொல்லாதீங்க, இதுக்காக தான் வந்தாங்கன்னு சொல்லாதீங்க, இங்கேயும் இருந்திருக்கார்கள், இங்க இருந்து போனவங்க தான் மறுபடியும் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல ரீசன் இருக்கும்போது அதை ஏத்துக்கலன்னா இதை மட்டும் எப்படி ஏத்துக்குவாங்க? அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இதே சீமான் பல வருடங்களுக்கு முன்னாடி, ரொம்பலாம் இல்ல, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த மலையாளிஸ், தெலுங்கர்கள், கன்னடர்கள், தமிழர்கள் எல்லாரும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் தான், நாகர்கள் தான் அப்படின்னு ஒத்து போய் பேசியிருக்காரு. ஆனா இப்போ வந்து வேற ஸ்டாண்ட் அப்படியே RSS நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால சாதி வாரியா பிரிக்கணும், மொழி வாரியா பிரித்து அரசியல் செய்யணுங்கிறதுக்காக செஞ்சுட்டு இருக்காரே தவிர அவர் பேசுனது என்னன்னு கேட்டுட்டு வரலாம்.
இந்திய நாடே என் நாடு, பாரத நாடு என்பது பைந்தமிழர் நாடு.
ஓ, அப்பவே சொல்லியாச்சு.
எவனும் சீமான் ஏதோ இன பெருமையில பேசுவான்னு நினைக்கூடாது. சத்தியம் பேசு, வரலாற்றை பேசுற. சிந்து தமிழுடைய நாகரிகமே தமிழரின் தொன்ம நாகரிகம். மறுப்பதற்கு எவரும் இல்ல, யாரும் இல்ல. அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன்.
கேளுங்க, முக்கியமான இடம்.
இந்த நிலப்பரப்பு முழுவதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதையர்கள் மொழி கூட தமிழ்தான்.
seeman அம்பேத்கர் சொன்னதா சொல்றாரு இல்லையா, அது வேற ஒண்ணும் இல்ல, தி அன்டச்சபிள்ஸ் அப்படிங்கிற புத்தகம் உங்களுக்கு கிடைச்சா வாசிச்சு பாருங்க. அதுல அசுரர்கள் யார் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருப்பாரு. அதுல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்தியா முழுவதும் பரவி கிடந்தது மூன்றே மூன்று இனம் தான். நாகாஸ், தாசஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திராவிடிய இனம். அந்த நாகாஸும் தாசஸும் வந்து இன்டர்சேஞ்சபிள், அது வந்து ரெண்டுமே ஒரே இனம் தான். அது நார்த் இந்தியா முழுக்க இருந்தது, ரெண்டு வெவ்வேறு பேர்கள் இருந்தது, ஆனா அவங்க எல்லாமே ஒரே இனம் தான், நாகர்கள். அதுக்கப்புறம் இங்க சவுத் இந்தியால இருந்த நாகர்கள் வந்து திராவிடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாகர்களும் திராவிடர்களும் ஒண்ணுதான். இவர் அம்பேத்கர் சொல்றத அந்த புத்தகத்துல இருந்து எடுத்து படிச்சிருந்தார் அப்படின்னா இவர் திராவிடர் அப்படிங்கிற அந்த இனக்குழுவை ஒத்துக்கிறாருன்னு தான் அர்த்தம். இவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் நேக்கா திராவிடருங்கிற வார்த்தை தான் வாயில இருந்து வந்துடக்கூடாதுக்காக நாகர்கள் பயன்படுத்துறாரு. ஆனா அதே புத்தகத்துல அம்பேத்கர் தெளிவா சொல்லிட்டாரு, நாகர்களும் திராவிடர்களும் வெவ்வேறுகள் அல்ல. சவுத் இந்தியால அதோட பேர் வந்து திராவிடர்கள்னும் நார்த் சைட்ல வந்து அது நாகர்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்தியா முழுவதும் இவங்க தான் பரவி இருந்ததாக சொல்லியிருக்காரு அவர். தமிழ் இனம் அப்படிங்கிறது அந்த ஒரு இனம் தான் இருந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை அந்த புத்தகத்துல அவர் குறிப்பிடலனாலும் நம்ம சீமான் சொல்றபடியே எடுத்துக்கலாம். தமிழ் இனம் தான் இருந்திருந்திருக்கணும் முதல்ல. ஏன்னா அந்த லாங்குவேஜ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போதே வந்து தமிழ் இனம், தமிழ் மொழி தான் வந்து மூத்த மொழியா இருந்திருக்கு. அப்ப இது ஃபுல்லாவே தமிழ் இனமா தான் இருந்திருக்க கூடும். அதுதான் நாகர்களாவும் இருந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்றாருன்னு கேட்டாரலாம்.
கொண்டாடுவதற்கு ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்கு மட்டும்தான் என்று சொல்றார்.
ஒத்துக்கலாம்.
நீங்களே பாருங்களேன், இமயத்தில் கொடிய நட்டான் இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன்னா ஊரா நாட்டை நட்டு வர முடியுமா? இமயத்தில் கல்லெடுத்து வந்து எங்களுடைய மூதாதை கண்ணகி பெருமாட்டிக்கு கோயில் கட்டினான் சேரன் செங்குட்டுவன் என்றால் ஊரா நாட்டுல கல்லெடுத்து வந்திருக்க முடியுமா? என் இனம் இமய வரை பரவி வாழ்ந்த தமிழன் சிறுக சிறுக மொழி பிரிவுகளால் கலந்து பிளந்து பிரிந்து ஒடுங்கி ஒரு காமாட்டுல நிற்கிறான். 1800 ஆண்டுக்கு முன்னாடி என் தாய்மொழியோடு சமஸ்கிருத மொழியை கலந்து பேசுனதுனால தெலுங்கு சாப்பிட்டீங்களா நீங்க போஞ்சிரா மீது போய் உட்காந்துட்டான். 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கன்னடம். இன்னைக்கு அக்கா அக்கா எல்லா பல சொற்கள் என்னுடைய சொற்கள். மொழி பிரிவில் பிறந்த மொழியினால 40-50 விழுக்காடு சொற்களுக்கு அவனுக்கு உயிர் சொற்கள், வேர் சொற்கள், கலை சொற்கள் கிடையாது. அவன் ஆங்கிலத்தோடு கலந்தா எல்லாம் கன்னடத்தில் எழுதியிருக்க மாதிரி இருக்கும். ஆனா ஆங்கில மொழியில் ஆங்கில எழுத்துக்களை கன்னடத்தில் எல்லாரும் அவனவன் தாய்மொழியில் பேசுறான். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசுற இனம் கூட்டம்.
இப்போ இந்த இடத்துல உனக்கே நல்லா தெரியுது, புரியுது. அதாவது தமிழ் மொழியில சான்ஸ்கிரிட் மொழி கலக்கப்பட்டதால் தெலுங்கு, கன்னடம் பிரிஞ்சிருக்கு. அப்புறம் இன்னும் மலையாளத்துல வந்து நம்மளை விட சுத்தமான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
தமிழ் மொழியில இருந்து பிறந்ததுதான் வந்து இந்த மொழிகள் எல்லாம் அப்படின்னு நீ ஒத்துக்கிற. அப்படிங்கிற பட்சத்துல அவங்க எல்லாம் நம்மளோட தொப்புள் கொடி உறவு தானே. இங்க இருந்து அங்க போயிட்டாங்க, அங்க இருந்து இங்க வந்துட்டாங்க, மொழி வாரியா பிரிக்கும் போது போயிட்டாங்க, அதுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ அவங்கள எதுக்கு நீ வந்தேரிகள்னு சொல்லிட்டு பிரித்தாலும் அரசியலை பண்ணிட்டு இருக்க? அப்புறம் நீயும் உன் கூட்டமும் திராவிடம்னா என்ன, இனமா, மொழியா, அதுவா இதுவான்னு ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க? இப்போ நான் யாரு? ஒரு ஏலியனுக்கு நான் ஹியூமன், ஒரு அமெரிக்கனுக்கோ இல்லைன்னா வேற யாருக்கோ ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு நான் இந்தியன். இந்தியால நான் சவுத் இந்தியன், சவுத் இந்தியால நான் மதராசி. அதே நான் மெட்ராஸ்க்கு சென்னைக்கு வந்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் திருநெல்வேலி பொண்ணு. திருநெல்வேலிக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னாரோடைய பொண்ணு. அந்த இன்னாருக்கு நான் பொண்ணு, என் குழந்தைக்கு நான் அம்மா, என் கணவனுக்கு நான் மனைவி, என் அண்ணனுக்கு நான் தங்கச்சி, என் நண்பனுக்கு நான் தோழி, உங்களுக்கு நான் யூடியூபர். இப்படி ஒருத்தர் தானே பலதரப்பட்ட அவதாரங்கள் எடுக்கிறோம். அதே மாதிரிதான் திராவிடம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னா அது ஒரு இனக்குழு. அது அம்பேத்கரை தி அன்டச்சபிள்ஸ் அப்படிங்கிற புக்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்லி சொல்றாரு. அதாவது எப்படி பிரிக்கிறாருன்னா ஆரியன்ஸ் நான் ஆரியன்ஸ் அப்படின்னு பிரிக்கிறாரு. அதைத்தான் நம்மளும் சொல்றோம், ஆரியர் அல்லாதவர்கள் திராவிடர்கள். இது இன்னொரு பதில் ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன் அப்படின்னா இந்த நாகர்கள், இந்த திராவிடர்கள் அப்படின்னு இந்தியா முழுக்க பறந்து விரிந்திருந்த இந்த தமிழர்கள்னே வச்சுக்கோங்களேன் இவரோட கூற்றுப்படியே. இந்த மக்கள் ஆரியர்கள் படையெடுத்து வந்ததுக்கு அப்புறம், அதாவது படைனா அவங்க படையெல்லாம் எடுத்துட்டு வரல, நேக்கா உள்ள நுழையிறாங்க. அவங்க உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆரிய சித்தாந்தத்தை உள்ள நேக்கா வந்து நுழைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து சஸ்டைன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கருத்திற்கு எதிர்கருத்தை வைக்கிறவங்க எல்லாருமே திராவிடர்கள், நாகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சுன்னு இன்னொரு விளக்கம் கொடுக்குறோம். ஆரியர் இல்லாதவர்கள் நாகர்கள், ஆரியர் இல்லாதவர்கள் திராவிடர்கள் அப்படின்ட்டு. ஆனா சீமான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆரிய ஐயர்கள் கூட வீட்டுல தமிழ் பேசுறதுனால அவங்க என்னோட தமிழர்கள், ஆனா உன்னோட தொப்புள் கொடி உறவா இருந்து உன்னோட தமிழ் நாகர்களா இருந்து சில காரணங்களாக பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் வெவ்வேறு மொழி கலப்புகள்னால வெவ்வேறு மொழிகளை பேசுறதுனால அவன் ஏன் சொந்தம் கிடையாது, அவன் தமிழன் கிடையாது அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயமாகும்? ஒரு மாநிலத்திலிருந்து பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா தூரமா போகும்போது அந்த கிளைமேட்டுக்கு ஏத்தாப்புல, அதுக்கப்புறம் பிற மொழியோடைய கலப்பு, இந்த மாதிரி வந்து மொழியில வந்து ஒரு பரிமாணம் ஏற்பட்டிருக்கும். அப்படி பரிமாணம் ஏற்பட்டு தானே வந்து நீங்க சொல்றபடியே, சீமான் சொல்றபடியே தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் அப்படின்னாலும் உங்களுடைய மொழி குடும்பத்தை சார்ந்தது தானே இதெல்லாம். அப்புறம் எதுக்கு நீங்க பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? பிரிச்சு பார்த்தது இல்லாம அவங்க வந்தேறின்னு சொல்றீங்க. ஆனா உங்க நாடே இல்லாம சம்பந்தமே இல்லாத இன்னொரு நாட்டில் போய் அங்க போய் இன்னொரு தேசத்துக்காக வேண்டி நிக்கிற மக்களை என்னோட தொப்புள் கொடி அவங்களுக்கும் சேர்த்து நான் ஆட்சி செய்வேன்னு சொல்லி பேசுறீங்க. எந்த விதத்துல நியாயம் இது? திராவிடம்னா கொள்கைன்னு சொல்றீங்கன்னா ஆமா கொள்கைதான். திராவிடங்கிறது ஆரியத்திற்கு எதிரான கொள்கை, அதாவது சனாதனத்திற்கு எதிரான கொள்கை. நான் மேல பிறந்தவன், நீ தொப்புள்ள பிறந்தவ, கால்ல பிறந்தவ, பெண்ணுன்னா அதற்கும் கீழே பிறந்தவன் ஏதாவது கதை சொல்லிட்டு இருக்கீங்களா, அதற்கு எதிரானது. நீ படிக்க கூடாது, நீ சட்டை போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றாங்களா, அதற்கு எதிரானது.
நான் மேல நீ கீழே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அதற்கு எதிரானது. அதனால ஆரியத்திற்கு எதிரான கொள்கை கொண்டது திராவிட கொள்கை. அதனால அது கொள்கைன்னு சொல்லலாம். அப்போ சீமானுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியலையானா இல்ல, நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனா ஏமாத்திட்டு இருக்காங்க. கீழே எதிர்க்க உட்கார்ந்திருக்க மக்களை மடைமாத்தி விட்டு திராவிடனா என்ன என்னன்னு கேட்க வைக்கிறதுக்காக இப்ப கடந்த 2 வருஷமா 3 வருஷமா வந்து அவருக்கு கொடுத்த RSS agenda படி செயல்படுறாரே தவிர அவருக்கு தெளிவா புரிஞ்சிருக்க போய் தான் அம்பேத்கர் நாகர்களை பத்தி என்ன பேசியிருக்கிறாரு, மொழி வந்து எப்படி கலப்பு வந்து அதுக்கப்புறம் வெவ்வேறு மொழிகளாக திரிந்தது அப்படின்னு தெளிவா பேசுறாரு. அவ்வளவு தூரம் பேசியும் மறுபடியும் தோழர் தமிழரசனுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழால மறுபடியும் வந்துட்டு இவங்களுக்கு திராவிடர்னு கேட்டா பதில் இருக்காது அப்படின்னு ஒரு மறுபடியும் ஒரு ஸ்டாண்ட வைக்கிறாரு. அப்படின்னா முழுக்க முழுக்க RSS agenda தான். இவருக்கு தெரிஞ்சதையும் தெரியாத மாதிரி காட்டிக்கிறது, மக்களை எதிர்க்க இருக்கவங்கள குழப்புறது, அவ்வளவுதான். சரி, அதுக்கப்புறம் வந்து மலையாளிகளும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு சீமான். எதுக்கு அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளா வந்து மலையாளி அவர் மலையாளி அவர்னு அடிச்சிட்டு இருக்கோம், அவர் தெலுங்குன்னு சொல்லிட்டு பிரிவுவாத அரசியல் பேசுறனால, அதனால வந்துட்டு பாவம் அழுகாத குறையா மலையாளி தமிழர்கள் தான் சொல்லிட்டு மாட்டை கொண்டு வந்து மரத்துல தென்னை மரத்துல கட்டிட்டாருங்க நேக்கா. என்னன்னு பாத்துருங்க.
மலையாளிகளையும் போய் எங்கள் மொழியை செம்மொழியாக்குங்க. இதுக்கு என்ன சான்றுன்னா அவன் தொல்காப்பியத்தையும் சிலப்பதிகாரத்தையும் எடுத்து கொடுக்குறான். ஏன் அவன் சேர பார்த்த இளங்கோவடிகள் எழுதுனதான் சிலப்பதிகாரம். இது ஏன் நூல் தாங்கிறான். நீனும் மறுக்க முடியாது, அவனும் மறுக்க முடியாது. தமிழுக்கு இலக்கண நூல் தொல்காப்பியம் தான், மலையாளத்துக்கு இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். இது எங்க பார்த்து எழுதுனதுங்க? ஆமாடா வாம்பாட்டம் விடுறா. உண்மைதான்.
ஒண்ணுல சேர பாட்டன் எழுதுனதுதான் வந்து தொல்காப்பியம். சேரர்கள் யாரு? மலையாளிகள் தான். ஆனா தொல்காப்பியம் எதுல இருக்கு? தமிழ்ல இருக்கு. அவன் வந்து ஏன் பாட்டன் எழுதுனதுதான் அப்படின்னு சொல்றான். ஆமாடா உன் பாட்டனும் என் பாட்டனும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் தமிழர் ஸ்டாண்ட்ல இருக்காரு. ஆனா அது என்ன சொல்ல வர்றாரு கடைசியில அப்படின்னா, மலையாளிகளும் தமிழர்கள் தான், பாத்தீங்கன்னா அவங்களோட இலக்கியமும் நம்மளோட இலக்கியமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழர் தான் அப்படின்னு அடிச்சுட்டு போயிருக்காரு. அவ்வளவுதாங்க. அப்படின்னா சீமான் தி அன்டச்சபிள்ஸ் அப்படிங்கிற புத்தகத்துல அம்பேத்கர் சொன்னதை ஒத்துக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது நாகர்களும் திராவிடர்களும் ஒண்ணுதான், திராவிடர்கள்ங்கிறது வேற யாரும் இல்ல, இந்த தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், இந்த மலையாளி அப்படிங்கறத ஒத்துக்கிறாரு. அப்படின்னா அங்க பேசுறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை, யாருமே இங்க வந்தேறி கிடையாது சீமான். காத்து வருது, வழி விடுங்க, சும்மா இதையே ஆத்திட்டு இருக்கீங்க ரொம்ப நாளா. நம்ம எல்லாருமே சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இங்க வந்தேறினவங்க தான், வழி விடுங்க.